மருத்துவரான பின்னர் சிவில் சர்வீஸ் தேர்வை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற டாக்டர் பிரசாந்த் ஐபிஎஸ்க்கு கோவை கொங்குநாடு கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் பாராட்டு விருது வழங்கிய கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் டாக்டருக்கு படித்து வெற்றி பெற்ற பின்னர் ஐபிஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற பிரசாந்த் ஐபிஎஸ்க்கு காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பாராட்டி விருது வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறியதாவது: சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெறுவது என்பது ஒரு கடினமான பணியில்லை என்பதை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக கோவை மாநகராட்சியின் ஆணையாளராக உள்ள சிவகுரு பிரபாகரன் தனது பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தி படிப்பு தேவையில்லை, வேலைக்கு செல்கிறேன் என்று சொன்னார். பின்னர் மீண்டும் தனது கல்வியை தொடர்ந்து சிவில் சர்வீஸ் தேர்வை ஒரு விளையாட்டாக எதிர்கொண்டார். அதில் அவர் வெற்றி பெற்றார். தேர்வு முடிவு அவருக்கே ஆச்சரியத்தை தந்தது. எனவே நீங்களும் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப்பில் சேர்ந்து உங்களை இன்று முதல் சிவில் சர்வீஸுக்கு தயாராகி வந்தால் நிச்சயம் நீங்களும் வெற்றி பெற முடியும் என்றார். சிவில் சர்வீஸ் மட்டும் அல்ல, உங்களுக்கு எந்த துறையை பயின்றால் நல்ல வாழ்க்கை அமையும் என்று நினைக்கிறீர்களோ அதில் வெற்றி பெற கடினமான உழைப்பை விதைக்க வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் கொங்குநாடு கல்லூரியின் இயக்குநர் வாசுகி, பிரின்சிபல் சங்கீதா மற்றும் கல்லூரியின் ஒருங்கிணைப்பாளர் சுஜாதா மற்றும் மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.